Jalagai junction நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் சூரப்பள்ளி கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரிய சோரக கிராமத்தில் இருக்கக்கூடிய வைரன் ஏரி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறோம். ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடல் போல் தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கும் மேட்டூர் அணையோட செய்தி தான் நம்ம கடந்த வாரங்களாக பார்த்துட்ருக்குறோம். அந்த மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறக்கூடிய உபரிநீர் திட்டத்தை இன்னும் தமிழக அரசு வந்து முடிவடை செய்யலை அப்படின்ட்டு இப்பகுதி வாழ் விவசாயிகளும் மக்களும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்படி வறட்சி நிலைமையில் உள்ள கோடை காலத்தில் உள்ள நிலப்பகுதியை போல் இந்த ஏரி வந்து வறண்டு காணப்படுகிறது. இந்த பகுதிக்கும் இந்த ஏரிக்கும் வந்து உபரிநீர் வந்து மேட்டூர் அணையிலிருந்து வந்துச்சு அப்படின்னா பெருவாரியான விவசாய நிலப்பகுதிகள் விவசாய நிலப்பகுதியும் விவசாயிகளும் பயனடைவாருங்க அப்படின்ட்டு இப்பகுதி வாழ் விவசாயிகள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட கோரிக்கை என்னங்கிறது நம்மளுடைய ஜலகை ஜங்ஷன் சேனலுக்கு வந்து பதிவு செஞ்சுக்கலாம். வாங்க கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் எதுக்காக கையில் எடுத்திருக்கீங்க?
இந்த காவிரி உபரிநீர் அமைப்பானது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரிகளுக்கும், எங்களுடைய முதன்மை கோரிக்கை வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரிகளுக்கும் வறண்ட ஏரிகளுக்கு இந்த உபரி நீரை வீணாக கடலுக்கு போகாமல் அந்தந்த ஏரிகளுக்கு பாசனம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த உபரிநீர் அமைப்பானது உருவானது. எங்களுடைய நோக்கம் இப்போ இங்கே இன்றைக்கி உபரி நீரை வந்து கடலுக்கு கொள்ளிடத்துலேருந்து இப்போ கடலில் தண்ணி ஒரு 2 லட்சம் கனஅடி தண்ணீர் வீணா ஏன்னா கடலில் கலந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீணாக போகிற தண்ணியை ஏன் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது? இந்த அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வைரம் ஏரி வந்து இதுக்கு உண்டான திட்டப்பணிகள் காவிரி உபரிநீர் திட்டத்தில் 100 ஏரிகள் இணைப்பு திட்டத்தில் இந்த திட்டம் வந்து செயல்படக்கூடிய திட்டம். ஆனால் ஒரு 2-3 இடத்துல வந்து பைப் லைன் கனெக்ஷன் பண்ணாத இருக்கிறாங்க. அதனால் அந்த ஏரி இன்றைக்கி வறண்டு போய் கிடக்குது. கடலுக்கு தண்ணி வீணாக போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சுற்று வட்டாரம் எல்லாமே தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணாத பொழப்பு சும்மா கிடக்குது. ஏன் விவசாயிகளை வஞ்சிக்கிறீங்க? இதை வந்து நம்ம அரசாங்கத்திட்ட கேட்குறோம். அரசு துரித நடவடிக்கை எடுத்து இந்த நங்கவள்ளியிலிருந்து பாப்பாத்தி காட்டு வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற அந்த பைப்பை வந்து கனெக்ஷன் பண்ணணும். கனெக்ஷன் பண்ணால் இன்றைக்கி இந்த ஏரி தண்ணி நான் வந்துட்டு இருக்கணும், தண்ணி வரல. இதை உடன் நடவடிக்கை எடுக்கிறது வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறையும் இதை உடனடியாக அந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இந்த அமைப்பானது எல்லா இடங்களுக்கும் உபரி நீரை வறண்ட ஏரி குளங்களுக்கு நிரப்பணுங்கிறது தான் முதன்மையான கோரிக்கை. ஒரு சொட்டு தண்ணி கூட வீணாக கடலுக்கு போகக்கூடாது.
ஏன் அரசாங்கம் இதை இத்தனை நாண்டா வந்து மெத்தனமாகவே இருந்துட்டு இருக்கிறீங்க? ஏன் கடலுக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கிறீங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத அந்த பக்கம் நாங்கள் விவசாயம் கஷ்டப்படுறோம். கடலுக்கு வீணாக கொண்டு போய் விட்டுட்டு கடல்லேருந்து குடிநீர் எடுத்து கொடுக்குறீங்க, சுத்தம் பண்ணி பல கோடி ரூபா செலவு பண்ணி. எதுக்கு இது? வீண் செலவு தானே. வர்ற தண்ணியே தண்ணி எங்கே இங்கே அங்கே அங்கே இருக்கிற வறண்ட ஏரிகளுக்கு பாசனத்தை பண்ணி விட சொல்லி நாங்கள் கேட்குறோம். அந்த அரசாங்கம் வந்து இல்லை நாங்கள் கொண்டு போய் கடலில் விட்டு உப்பு தண்ணியிலேருந்து நன்னீரை நல்ல தண்ணி எடுத்து குடிநீர் கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டாடுறீங்க. எவ்வளவு கேவலமாக இருக்குது. கர்நாடகாக்காரன் வந்து கர்நாடகாவில் கேட்குறான், நாங்கள் வந்து மேகதாது அணையை கட்டுறோன்னு சொல்லி, மேகதாது அணையை கட்டுறோம் நீங்கள் வேண்டாம் அதில் கட்டக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறீங்க. தடுத்து எதுக்கு பிரயோஜனம்? அவனும் பொழைச்ச பாடு இல்லை, இங்கேயும் பொழைச்சி நீங்களும் வந்து அதுக்கு உண்டான வழிமுறை பண்ண பாடு இல்லை. இதை வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ இன்றைக்கி வந்து கர்நாடகா தண்ணி கொடுக்கலனாலும் இயற்கையாக நமக்கு தண்ணி மழை பெஞ்சு இயற்கையாக தண்ணி வந்துருச்சு. வந்த தண்ணி நாம் பாதுகாக்க முடியாமல் அதை கடலுக்கு விடுற மாதிரி இது எந்த விதத்தில் நியாயம்? இதை தான் நாம் கேட்குறோம். அந்த இணைப்பு திட்டத்தில் செய்ய வேண்டிய பைப் லைன் வேலைகளை உடனடியாக முடித்து கொடுக்கணும். விடுபட்ட பணிகளை விரைந்து முடிக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த ஏரியை உபரி நீர் கொண்டு வந்து நிரப்புவதன் மூலம் எவ்வளோ மக்கள், எவ்வளோ விவசாய பகுதிகள் வந்து இங்கே
இந்த பகுதியில் வந்து இந்த ஏரி நிரம்பிச்சுன்னா குறைஞ்சது 25 to 30 கிராமங்கள், சுற்று வட்டார கிராமங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயரும்.
நிலத்தடி நீர்
இவங்க வந்து நேரடியாக வந்து எடுத்து பாசனம் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இந்த ஏரியில் தண்ணி இருந்துச்சுன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 25 கிராமங்கள் குக்கிராமங்கள் வந்து இதனால் பயனடையுது. இதில் இருக்கிற இந்த தண்ணி நன்னீராக வந்து எல்லாருமே அந்த இடத்துல குடிச்சிக்கிறோம், நல்லா சுத்தமான தண்ணி குடிக்கிறோம். அதுக்கு தான் நம்ம கேட்குறோம். இது வந்து நேரடி பாசனத்துக்கு மட்டும் போகிறது கிடையாது. நிலத்தடி நீர் மட்டும் தான் உயர்த்தணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
போராடுவோம், போராடுவோம், காவிரி நீர் பெறுவரை போராடுவோம். காயுதே காயுது, வைரநேரி காயுது, கலக்குது கலக்குது, கடலில தான் கலக்குது, பாயுது பாயுது, வீணாகத்தான் பாயுது, காயுதே காயுது, விவசாய நலம் காயுது, வாடுகிறோம் சாகிறோம், விவசாயிகளும் சாகிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வீணா போகுது, வீணா போகுது, உபரி நீர் வீணா கடலுக்கு போகுது, உபரி நீர் வீணா கடலுக்கு போகுது. நியாயம் தானா, நியாயம் தானா தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா தமிழக அரசு, நியாயம் தானா? காயுது காயுது, எங்கள் ஏரி எல்லாம் காயுது, காயுதே காயுதே, எங்கள் ஏரி எல்லாம் காயுது. வீணா போகுது, வீணா போகுது, வீணா போகுது, வீணா போகுது. உபரி நீர் வீணா கடலுக்கு போகுது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடு. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடு. நியாயம் தானா, நியாயம் தானா? கடலுக்கு தண்ணீர் விடுவது நியாயம் தானா? நியாயம் தானா, நியாயம் தானா? எங்க பகுதி மக்களை வஞ்சிப்பது நியாயம் தானா?
விவசாயிகளோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என ஜலகை ஜங்ஷன் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?